தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். நிறைய பணி நெருக்கடினால தொடர்ச்சியாக நம்ம பேச முடியல, உரையாட முடியல. இனிமேல் அந்த சிக்கல் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படியாவது வாரத்துக்கு ஒரு 2-3 புத்தகங்களாவது நம்ம வந்து அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா வாசிப்பு என்பது ரொம்ப அவசியம் அப்படிங்கிற உணர்த்துறதுக்காக. ரெண்டாவது, அந்த நூல் முழுக்க சொல்வதற்கு சில நேரம் காலம் நீட்டிக்கிறது. சில பேர் தோழர்கள் ஆலோசனை சொன்னாங்க, ரொம்ப குறுகிய நேரத்தில் அதை வந்து நீங்கள் பயன்படுத்துக பேசுறதுக்கு அந்த நூல் குறித்து அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் என்னென்னா, ஏன்னா முழுக்க வாசிக்காமல் ஒரு நூலை பேசுறதுங்கிறது ஒரு சிக்கலுக்குரிய விஷயம். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு அந்த நூல் பற்றியான ஒரு காத்திரமாக பேசினாதான் நமக்கு மனசு திருப்தியாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் சில நூல்களை வந்து நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவங்க சொன்ன ஆலோசனை வந்து ரொம்ப தேவையான ஆலோசனை. ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு வலையொலி தளத்தில் நம்ம பேசணும்னா குறைந்தது 5 நிமிடங்கள் இல்லாட்டி 10 நிமிடங்களுக்குள்ளே பேசுறது, 15 நிமிடங்களே அதிகங்கிறாங்க. நம்ம வந்து அவ்வளவு மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு வந்து நம்ம தயாராக இல்லை. ஏன்னா அப்படியான ஊடகம் வந்து நம்மளை வந்து உருவாக்கி இந்த கட்டமைச்சு வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு நல்ல நூல், நல்ல கவிதை. இப்போ நான் இடையில வந்து நாடகம் தொடர்பான சில நூல்களை வந்து விட்டுருக்குறோம். இனிமேல் அதை நம்ம வந்து தொடரும். நல்ல ஸ்கிரிப்ட் தமிழில் வந்து மிக நல்ல நாடக நூல்கள், நாடகங்கள் பற்றிலாம் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. முன்னாடி வந்து இதில் இன்னொரு விஷயம் வச்சுருந்தோம், நவீன கவிதைகள் குறித்து நம்ம உரையாட வேண்டிய தேவை இருக்குது. மரபு கவிதையை மட்டும் பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம இடையில அப்படி ஒரு ஒரு வச்சுருந்தேன், அதாவது நவீன கவிதை வாசிப்பு அப்படின்னு. ஏன்னா மரபு கவிதையில் குறுந்தொகையை நம்ம பேசிக்கிட்டே போகிறோம். இனிமேல் என்னென்னா வாரத்துக்கு ஒரு 2 நவீன கவிதையாவது 3 கவிதை, அந்த நூல் ஏதாவது ஒரு கவிதை குறித்து நம்ம பேசி அந்த கவிதை பேசக்கூடிய விஷயத்தையும் நம்ம வந்து உள்ளே கொண்டு வருவோம். இன்னைக்கு வந்து நம்ம உரையாடக்கூடிய இன்னைக்கு கதையாடல் பகுதியில் மு. சுயம்புலிங்கம்னு ஒரு எழுத்தாளர், தமிழில் மிக ஆகச்சிறந்த எழுத்தாளர், கவிஞரும் கூடிய சிறுகதை எழுத்தாளர், கவிஞரும் கூட. பலர் வந்து சுயம்புலிங்கத்துடைய கதைகளை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து கரிசல் வட்டார மொழியில் எழுதின மிக முக்கியமான எழுத்தாளர்னு சொல்லுவோம். கீராவுடைய மொழியோட நவீன வடிவம்லாம் வந்து நிறைய பேர் வந்து அவருடைய கதைகளை வந்து பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக இன்னைக்கு இருக்கிற தலைமுறை சார்ந்த எழுத்தாளர்கள் வந்து சுயம்புலிங்கத்தை கடந்து நம்ம வந்து வாசிப்புக்குள்ளே வர முடியாது அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு மிக குறிப்பிடத்தக்க எழுத்தாளர் மு. சுயம்புலிங்கம். ஒரு இடத்துல கதாவிலாசம் புத்தகத்தில் எஸ். ராமகிருஷ்ணன் சொன்னதாக எனக்கு நினைவு. நீங்கள் வந்து ஒரு மனிதன் கைகால் இல்லாத கண் பார்வை குறைவுள்ளக்கூடிய மனிதர்களை பார்க்க முடியும், ஆனால் வயிறு இல்லாத மனுஷனை பார்க்கவே முடியாது அப்படின்னு சுயம்புலிங்கம் சொன்னதாக அவர் குறிப்பிடுவார் இந்த கதாவிலாசம் நூலில். நிச்சயமாக அப்படிதான் அவருடைய படைப்புகளில் எளிய மனிதர்களை, விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வியலை வந்து தொடர்ச்சியாக பேசினவர் யார் அப்படின்னா நம்முடைய சுயம்புலிங்கம் அவர்கள். அவர் என்ன அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வேப்பலோடை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து அவர் பிறந்திருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து தாமரை இதழில் ஆரம்ப காலகட்டத்தில் கதைகள்லாம் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் வந்து கல்குதிரை இதழில் வந்து நிறைய அவருடைய படைப்புகள் வெளிவந்திருக்கு, கவிதை சார்ந்த படைப்புகள் வெளிவந்திருக்கு. அவர் வந்து நாட்டுப்பூக்கள் அப்படின்னு 1970களில் வந்து ஒரு கையெழுத்து பிரதி சார்ந்த ஒரு இதழை வந்து கையெழுத்து படிகளை வந்து நடத்திட்டு வந்திருக்கிறார். இது வந்து அப்போ நம்ம கி. ராஜநாராயணன் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த கையெழுத்து பிரதியில நாட்டுப்பூக்களில் வந்தக்கூடிய அந்த கையெழுத்து பிரதிகள் இருக்கக்கூடிய அந்த படைப்புகளை அந்த கதைகளை வந்து அவர் வந்து தேர்ந்தெடுத்து கல்குதிரை இதழில் வந்து அவர் வெளியிட சொல்லியிருக்கிறார் எழுத்தாளர் கோணங்கி அவரிடம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாரு, மு. சுயம்புலிங்கத்துக்கே ஒரு தனியான சிறப்பு இதில் வந்து அவர் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ அது வந்து ஒரு பெரிய தனி கவனம், 1990களில் அது ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பாக அந்த தொகுப்பு வந்து இருந்திருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நாட்டுப்பூக்கள் சுயம்புலிங்கன்னு அவர் அடையாளப்பட்டதாக நம்முடைய இந்த படைப்பிலக்கிய வரலாறுல அதை பற்றி நம்ம பெருவாரியாக பேசுகிறாங்க. ஆனால் அவருடைய கவிதை தொகுப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப நிறம் அழிந்த வண்ணத்து பூச்சிகள், இந்த கவிதைகள்லாம் சேர்த்து உயிர்மை பதிப்பு வெளியீடாக வந்திருக்கிறது. தீட்டு கரை படிந்த பூ அழிந்த சேலைகள் அப்படின்னு இந்த கவிதை தொகுப்புகள். ஆனால் பெரும்பாலும் என்னென்னா, மண்குதிரை ஒரு முறை எழுதும்போது சுயம்புலிங்கத்தை எழுதுவார். அவர் வந்து ஒரு வறுமையை பாடக்கூடிய கவிஞன் அப்படின்னு எழுதுவார். அதே மாதிரி அந்த ஊரை விட்டு புலம்பெயர்ந்து நகரத்தை நோக்கி போகிற போது அவர் என்ன, நகரம் வந்து ஒரு மனிதனை எப்படி வரவேற்கிறது அப்படியான கவிதைகள் வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி கூர்மையான அரசியல் பார்வையும் அவர்கிட்ட உண்டு அப்படின்னு அவரை பற்றி எழுதுகிற போது சில பேர் விமர்சனமாக முன்வைக்கிறார்கள். ஏன்னா அப்படியான ஒரு மிக குறிப்பிடத்தக்க ஒரு படைப்பாளி அவர். கதைகள் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு பனங்காட்டு கிராமம், நீர்மாலை, ஊர்கூட்டம், இப்போ நாம் வந்து கையில் வச்சிருக்கிற காடு விளையாத வருஷம் அப்படிங்கிற 4 கதை தொகுப்புகள் வெளிவந்திருக்கு. இதில் பெரும்பாலும் என்னென்னா, நான் இந்த கதைகளை சில கதைகளை நான் தேர்ந்தெடுத்து வாசிக்கிறப்ப அன்றாட மனிதர்களுடைய அப்பட்டமான யதார்த்தமான வாழ்வியல் பேசப்படுது. அது மாதிரி ஆண்கள் பெண்களுடைய வாழ்வியல் அவ்வளவு நுணுக்கமாக நுட்பமாக இந்த கதைகள் வந்து பேசுகிறது. என்ன ஒரு பெரிய விஷயம்னா, மு. சுயம்புலிங்கத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, கதைகள் குறைந்தபட்சம் ஒரு 1.5 பக்கம், 2 பக்கம், 5 பக்கங்கள், 6 பக்கங்கள் மிகாமல் இருக்கு. தேவையில்லாத வார்த்தைகள் வந்து அவருடைய கதைக்குள்ள இல்லை, விவரணையாக எதுவுமே கிடையாது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த நான் நிறைய கதைகள் தொடர்ச்சியாக வாசிக்கிறதுனால சொற்களை வந்து அவர் கையாளக்கூடிய விதம், அந்த பாத்திரத்தை நுணுக்கமாக சித்தரிக்கிற விதம், ஒரு காட்சி வந்து நம்ம எப்படி கவிதைகள்ல வந்து படிமம்னு சொல்லுவோம். நீங்க வந்து ஒரு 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 குறிப்பா ஒரு ஒரு பாத்திரத்தை வந்து அவர் வந்து கட்டமைக்கிறப்ப நம்ம அப்படியே அந்த அந்த காட்சிக்குள்ள இழுத்துட்டு போறது, அவர் சொல்லக்கூடிய விதத்திலே வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த பாத்திரம் நிற்குவதாக காட்டுவது, அது நுணுக்கமாக சொல்லக்கூடிய ஒரு திறன் வந்து சுயம்புலிங்கனுடைய கதைகள்ல இருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அது இன்னொரு தகவலும் நான் அதில் அவருடைய படைப்புலேருந்து கேள்விப்பட்டேன். சங்க இலக்கியத்தில் நற்றினிலிருந்து ஒரு 100 பாடல்களை தேர்வு செய்து அந்த பாடல்கள் குறித்து ஒரு கதைகள் சார்ந்து ஒரு நூலை உருவாக்கியிருக்கிறார் அப்படின்னு. அந்த நூல் வந்து அமேசானில் கிண்டிலில் வெளியிடப்பட்டதாக கேள்விப்பட்டேன். அந்த நூலையும் நம்ம வாசிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் மு.சுயம்புலிங்கம் இன்னைக்கு சமகாலத்தில் வாசிக்கப்படக்கூடிய ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு நுணுக்கமான எழுத்தாளர் அப்படிங்கிற நான் வந்து தெளிவாக இருக்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாருமே சுயம்புலிங்கத்துடைய கதைகளை வந்து அவருடைய கவிதைகளையும் கதைகளையும் வந்து கட்டாயமாக வாசிக்கணும். இப்போ நான் கையில் வச்சிருக்கிற புத்தகம் வந்து காடு விளையாத வருஷம் என்கிற ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு தொகுப்பு. இது ரொம்ப அழகாக மணல்வீடு பதிப்பகம் வந்து இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு வடிவமைப்பு. முதற் பதிப்பு 2023, பக்கம் வந்து 96 பக்கங்கள் அடங்கியது. விலை வந்து 100 ரூபாய் இந்த இது. இந்த நூலை வந்து சமர்ப்பணம் செஞ்சது யாருன்னா எங்கள் அம்மா பெரிய பிராட்டி அம்மா அவர்களுக்கும் எங்கள் ஐயா ஆ முனியசாமி நாடார் அவர்களுக்கும் அப்படின்னு இந்த தொகுப்பை வந்து அவர் வந்து சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறாரு. மிக நல்ல தொகுப்பு. இதில் வந்து மொத்தம் 34 கதைகள் இருக்கின்றன. ஆனால் அட்டையில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 33 கதைகள்னு போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை ஏன்னா முன்னுரை எழுதுகிற போதே சுயம்புலிங்கமும் அப்படி தான் குறிப்பிட்டிருக்கிறார். ஒருவேளை அச்சுப்பிள்ளையாக என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இதில் வந்து 34 கதைகள் இருக்குது. காடு விளையாத வருஷம் 33 கதைகள் அப்படின்னு கீழே வந்து அவங்க குறிச்சிருக்காங்க. இந்த கதைகளுடைய பேர்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைப்புகளே நமக்குள்ள பல விஷயங்களை நம்ம கூட உரையாடுற மாதிரி இருக்கு. சிறை, காடு விளையாத வருஷம், காடு விளைந்த வருஷம்னு 2 கதைகள் இருக்கு. அதில் சொல்லும்போது காடு விளையாத வருஷம் அப்படிங்கிற கதையில முடிக்கும்போது காடு விளையலைன்னா விவசாயம் நடக்கலாம், இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் சிரமம் அல்ல, காட்டு உயிர்களுக்கும் இந்த வாழ்க்கை வந்து கடினமாக இருக்கிறது அப்படின்னு அந்த எழுதின இடம் வந்து குறிப்பிடத்தக்க இடம். என் தம்பி கதை, விதை, விவசாயத்தில் சின்ன சின்ன நுட்பங்கள், படைத்தவன் படி அளக்கிறான், வழி, அத்தை, சேக்காளி, கைபேசி, கோழி குஞ்சுகள், கோடைமலை, சுயம்பு அம்ம பெரிய பிராட்டி சொன்ன கதை, நாங்கள் தாயம் விளையாடி கொண்டிருந்தோம், சினை, தேவாங்கு, கருவாடு, இரண்டாம் தரம், அனைத்தும் மாறும், என் கூட பிறந்தவைய, மரம், சித்திரம், பேரம், மாப்பிள பார்க்கும் படலம், ஒரு சீக்காளி பெண், அண்ணாச்சி, 700 வீட்டுக்காரர்கள், சண்டை சேவல்கள், காடு விளைந்த வருஷம். காடு விளைந்த வருஷம் பேசும்போது எங்கள் அம்மாவுக்கு காடு விளைஞ்சிருச்சுன்னா வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா அந்த வேலையை வந்து ரொம்ப சந்தோஷமாக செய்வாங்க அப்படின்னு அந்த கதையை வந்து ஒரு முடிச்சிருப்பார். ஏன்னா உழைக்கும் பெண்களுடைய வாழ்வியலை ரொம்ப தெளிவாக இதில் பதிவு பண்ணியிருப்பார். பச்சை மண்ணுகள், வலை, புட்டான், மூட்டை பூச்சிகள், புழு தண்ணி, பேன், பனைமகள், இப்படி 34 கதைகள் வந்து இந்த தொகுப்பில் அடங்கியிருக்கின்றன. இதில் வந்து நான் பனைமகள் என்ற ஒரு கதை, இந்த கதை வந்து ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான கதை நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு மனது கனத்து போன ஒரு கதை. இந்த அனைத்து கதைகளும் முடிஞ்சதுக்கு பின்னாடி நன்றிக்குரியவர்கள்னு ஒரு பட்டியல் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி சுயம்புலிங்கம் எழுதுவதற்கு உதவி செய்த தமிழறிஞர்கள்னு ஒரு பட்டியல். அடுத்து மு. சுயம்புலிங்கம் சென்னையில் வாழ்வதற்கு உதவி செய்த சான்றோர்கள், இன்னும் ஏராளமான நண்பர்கள்னு ஒரு பெரிய நீண்ட பட்டியல் கொடுத்துருக்காங்க. இந்த கதைகளுடைய பின் அடுத்து கடைசி கதைகள்லாம் முடிஞ்ச பின்னாடி இணைப்பாக சேர்த்திருக்கிறாங்க. அது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இது இப்படியான ஒரு படைப்புகள்ல இப்படி வெளிவரதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான வியப்பான ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த கதைகள் எல்லாமே அச்சு அசலாக எளிய மனிதர்களுடைய வாழ்வியலை வந்து படம் பிடித்து காட்டுவதாக இருக்கும். இன்னைக்கு நாம உங்ககிட்ட இந்த கதையாடல் பகுதியில் உரையாடக்கூடிய கதை வந்து பனைமகள். இந்த கதை வந்து அவ்வளவு விவரணைன்னா ரொம்ப பெரிய டீட்டெயிலாக இல்லாமல் ஒரு பெண், அதே மாதிரி ஒரு பனை மரம் ஏறி பதனி இறக்கக்கூடிய ஒரு ஆண், அவருடைய துணைவியாரை பற்றி இந்த கதை வந்து விவரிச்சுட்டு போகுது. அது ஒரு பனங்காடு. பனங்காடு வந்து பயங்கர கும் இருட்டாக இருக்குது. பனி பெய்து கொண்டு இருக்கிறது. சில்லுன்னு வாடை காற்று வீசுது. இப்படிதான் வந்து அந்த கதையை வந்து தொடங்குறாரு. அந்த பனங்காட்டில் ஒரு கெப்பனக்காரி உட்கார்ந்துருக்கிறாள். அவளுக்கு முன்னாடி ஒரு பயணி பானை. நீங்கள் வந்து இங்கே எங்கே அந்த பகுதி பார்த்தீங்கன்னா மதுரை வட்டாரம் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பதனின்னு சொல்லுவோம் அதை. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பயணி பானை இருக்குது அப்படிங்கிறாரு. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மண்பானை இருக்குது. மண்பானைக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பயணி குடுவை வச்சிருக்கிறாங்க. பயணி குடுவை. அந்த பயணி குடுவை வந்து குருத்து ஓலையால் செய்யப்பட்டிருக்கு. குருத்து ஓலையில முடைஞ்சிருக்கிறாங்க. பயணி குடுவையில் பாதிக்கு மேலே வந்து பயணி இருக்குது. அதை இறக்கி இறக்கி ஊற்றிருக்கிறாங்க. அவளுடைய கணவன் என்ன செய்யறான் அப்படின்னா பனைமரத்து உச்சியிலிருந்து இறங்கி கீழே வந்து அந்த குடுவையில் மேலேருந்து கொண்டு வந்த பயணியை இன்னும் கொஞ்சம் ஊற்றுறான். அதை எடுத்து கொண்டு போய் பெரிய மண்பானையில் ஊற்றுகிற போது அது நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்ச உடனே என்னன்னா அவன் என்ன பண்ணா அந்த பயணி பானைக்கு மேலே வந்து நுரை இருக்கும். அதை ஊற்றும் போது அந்த நுரை வந்து இருக்கும். அந்த நுரையை வந்து காற்று அள்ளிக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு எழுதுறாரு. அந்த நுரை வந்து காற்று அடிக்க அடிக்க அந்த நுரை வந்து காணாம ஆயிடுச்சு. அழகா ஒரு வார்த்தை கொடுக்குறாரு. பயணி அந்த பனங்காடெல்லாம் மணக்கு. இது வந்து அந்த வட்டார வழக்கு. அப்படியே அந்த பதனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த பனங்காடு முழுக்க மணந்துச்சான். அவ்வளவு மனத்தோட அந்த பயணி இருந்தது அப்படின்னு எழுதுறாரு. அடுத்து இந்த பனியிலையும் வாடை காத்துலையும் அந்த பெண் என்ன பண்றா அப்படின்னா தன்னுடைய சேலை எடுத்து முந்தானையை சுருட்டி சும்மாடு கொட்டுறது. சும்மாடு வச்சுக்கிட்டு இந்த கணவனும் அவளும் சேர்ந்து அந்த பெரிய பானையை தூக்குறாங்க. அந்த பானையை தூக்கி தலையில சும்மாடு மேலே வைக்கிறாங்க. அந்த பெரிய அதை உச்சந்தலையில ஏந்தி இங்கே வச்சுக்கும் போது நிற்க விழுகாமல் இருக்கிறதுக்காக வச்சுக்கிறாங்க. ஆனால் அடுத்ததான் அவர் எழுதுறாரு, அந்த பயணி பானையை தூக்கிட்டு போற அந்த பனங்காட்டு பெண் இருக்கல்ல, அவள் வந்து ஒரு வயிற்று பிள்ளைக்காரி. அதை சுமந்துக்கிட்டு அந்த முள்ளு காட்டுல அந்த இருட்டுக்குள்ள வந்து அவ நடந்து போறான். அதை தூக்கிக்கிட்டு அந்த பானை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு, அது விடலிங்கிறார், அந்த வீட்டுக்கு பக்கத்துல போய் அதை இறக்கி வைக்கிறத அழகை வந்து அவ்வளோ அழகா எழுதியிருக்கிறார். அது அது ரொம்ப நமக்கு அந்த மிகச்சிறந்த ஒரு படிமமாக நமக்குள்ள வந்து உட்காருது. அது அவ என்ன பண்றா, அந்த பயணி பானையை வாய் வளையத்துல ஒரு கையை வச்சு தலையை இப்படி சாய்ச்சிக்கிட்டு அப்படியே தூக்கி மார்புக்கு கொண்டு வந்து தன்னுடைய தொடை அந்த பகுதி முழங்காலில் வச்சு அதுக்கு கீழே வந்து பாதத்தை வச்சு அப்படியே இறக்கி வைக்கிறா அப்படின்னு சொல்றாரு. இந்த நுட்பமாக அந்த அந்த இதை எழுதுறது வந்து நான் நிறைய கதைகள்ல இப்படி பார்த்ததில்லை. அந்த பானையை இறக்கி வைக்கிற அழகை வந்து அவ்வளவு சிறப்பாக வந்து சுயம்புலிங்கம் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். பாதத்திலிருந்து இறக்கி அப்புறம் நகர்த்தி தரையில வைக்கிறா. அப்ப இங்கிருந்து தூக்கி அப்படியே இது, அதுவும் என்னன்னா வயிற்று பிள்ளைக்காரி, அதையும் நம்ம வந்து நினைச்சிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணா அடுப்புல தீ மூட்டி இந்த பயணியை வந்து 4 தாளியில வந்து தனித்தனியா பிரிச்சு அதை அடுப்பு கூட்டி அதை வந்து எரிக்கிறாங்க. அப்போ என்னன்னா அது தனித்தனியா அது சடசடையா விழுகிறது அப்படின்னு அவர் குறிப்பிட்றாரு. அதுக்கப்புறம் என்னன்னா இது முடியறதுக்கு, இந்த வேலை முடியறதுக்கே அவளுக்கு மதியம் ஆயிடுச்சு. இங்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தா ஓலைப்பாயில அவளுடைய கணவனும் மகள் வந்து படுத்து கிடக்குறாங்க. அப்புறம் அவன் என்ன பண்றா அப்படின்னா விறகு பறக்க போறான். அப்ப விறகுக்கு போறப்ப என்னன்னா, நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க கிராமத்துல இருந்தீங்கன்னா அந்த அழகு தெரியும். நீங்க விறகு அள்ள போறப்ப நிறைய அம்பார அம்பாரமா இவர் அவருடைய வட்டார வழக்குல சொல்றாரு, அங்க தனித்தனியா தனித்தனியா முள்ளு கிடக்கும். அந்த முள்ளை என்ன பண்றோம் அப்படின்னா கவக்கம்பை எடுத்து, ஏன்னா நீல நீளமா இருக்கும், பெரிய பெரிய முள்ளா இருக்கும், அது கவக்கம்பை வச்சு அடி அடின்னு அடிச்சு அந்த முள்ளை நொறுக்கி தனித்தனியா சின்ன சின்னதா வச்சு அடுக்கிறான். அடுக்கும்போது அவர் எழுதுறாரு பாருங்க, அவள் முகத்தில் வியர்வை தண்ணீராக கொட்டுகிறது. ரவுக்கை, அந்த ஜாக்கெட் அவள் போட்டிருக்கிற அந்த ரவுக்கை முழுக்கவே நனைந்து தொப்பு தொப்புன்னு ஈரமா இருக்கு. அவள் அந்த குருத்து ஓலையை இணுக்கணுக்காக கிழிக்கிறாள். அந்த குருத்தெடுத்து ரெண்டு பக்கமும் நீங்க தெரியும், அந்த விறகு கட்டும்போது 3 பக்கம் வச்சு அதை வரிசையா அடுக்கி வச்சு அதை கட்டுறா. கட்டும்போது என்னன்னா இப்படி குலுக்கி கட்டுறது, அப்பதான் இறுக்கமா கட்டுறதுக்காக. அதெல்லாம் அவ்வளோ அழகா எழுதுறாரு. அந்த கொடி எடுத்து குலுக்கி அந்த கொடி மேல வச்சு தனியா நின்று அதை தூக்குறா. நீங்க முள்ளை தூக்கி நடுவுல வச்சுட்டு அந்த சும்மாடை எடுத்து, சும்மாடுக்கு என்ன அப்படின்னா அங்கிருந்து அந்த இது தலைச்சுமைக்கு இன்னொன்று என்னன்னா அந்த சும்மாடுக்காக ஓலை எடுத்து நாலா மடிச்சு அதை தூக்கி மேலே வச்சு அந்த இதை வந்து விறகு கட்டை தூக்கி தலையில வைக்கிறான். நம்ம விறகு கட்டுங்கிறது அவளை விட அடி நீளமா இருக்கு அந்த கட்டு. தானா அப்படி முட்டு கொடுத்து தலையில தூக்கி வச்சுட்டு நடந்து வர்றான். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெண்ணுடைய உழைப்பை வந்து அவர் நகர்த்தி கொண்டு போற இடம் வந்து அற்புதமான இடம். அப்ப அதை தூக்கிக்கிட்டு எடுத்துட்டு வர்றான். அந்த பச்சை ஓலையை வந்து சும்மாடா மடிச்சு போட்டுக்கிட்டு அப்படியே, ஏன்னா அது நீங்க தூக்குறது ரொம்ப கஷ்டம், தனியா நின்று தூக்குறது, நிற்க வச்சு சேர்த்து தூக்கணும். தூக்கிட்டு நடந்து போறான்.
அது நீங்கள் சில நேரம் என்னென்னா அந்த விறகு கட்டு நம்ம சுமக்க முடியுது அப்படின்னா கண் அசைவுல அது தெளிவாக அதை காட்டுறாரு அவர். நம்ம நிறையா இருக்கா இந்த கட்டு சரிதானா அப்படின்னு பார்த்துட்டு போகிறா. காலில் என்ன அப்படின்னா ஒரு மட்டை செருப்புன்னு எழுதுறாரு. காலில் மட்டை செருப்பு, அது தோலுக்கு பதிலாக என்ன இருக்குது அப்படின்னா படநாரை கோர்த்து கட்டியிருக்கிறாங்க செருப்பு. அதில் வந்து பழைய துணி வந்து சுத்தப்பட்டிருக்கு அந்த செருப்பு. அப்படி செருப்பை போட்டுக்கிட்டு தான் அவள் வந்து விறகு கட்டை தூக்கிட்டு நடக்கிறாள். அவள் வரும்போது அவங்க மகள் என்ன பண்ணுறா, ஓடி வந்து அம்மான்னு காலை பிடிச்சி கட்டி போடுறா. என் அருமை பொம்பளை மகளை அப்படி எழுதுறாரு, ரொம்ப அழகாக எழுதுறாரு. தாய் சிரித்த மேனிக்கு தன் அருமை பொம்பளை மவளை ஒரு கையால் பிடித்து கொள்கிறாள். நல்லா கவனிச்சு பாருங்க, தலையில ஒரு பெரிய நீளமான ஒரு விறகு கட்டு, கையில வந்து பெண் குழந்தை, வயிற்றுல வந்து வயிற்று பிள்ளைக்காரி. இது ஆள் அந்த அதை நம்ம அந்த அந்த காட்சிப்படுத்துகிற விதம் தாண்டி அந்த பெண்ணுடைய கிராமத்து பெண்ணுடைய உழைப்பை நம்ம யோசிக்கிறோம்ல, அவ்வளவு இதாக இருக்கு. அவள் தன் அரும மவளை தன்னிடமிருந்து மெல்ல விடுவித்து கொண்டு அவள் தலையில் இருக்கிற பெரிய விறகு கட்டை ஒரு பனை மரத்தில் சாத்தி வைக்கிறாள். அப்படியே தானா தனியே நின்று பனை மரத்தில் அந்த விறகு கட்டை சாத்தி வச்சுட்டா. இரவு வந்துருச்சு. இரவு அது ரொம்ப முக்கியமாக இதில் இந்த கதையுடைய முடிவில், இந்த வீட்டில் எல்லோரும் நேரத்தோடு சாப்பிட்டுட்டு வாவர். எல்லாம் நேரத்தோடு சாப்பிட்டாங்க. எல்லோரும் நேரத்தோடு படுத்துட்டாவர். ஏன்னா அது வட்டார வழக்கு, கரிசல் வட்டார வழக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நேரம் விடிஞ்சிரும், இன்னும் சொல்ல விடிஞ்சிரும். திரும்பி பழையபடி அவள் வந்து அந்த பனை மரத்துக்கு போகிறா, கணவன் எடுத்த பதினி பானையை தூக்குறா, கொண்டு வர்றா. திரும்பி இப்படி நாம் வந்து நினச்சிக்க வேண்டியது. அதை அவர் டீட்டெயிலாக விவரமாக எழுதலை. அடுத்து எழுதுறா பாருங்க. அவள் விடிலிக்கு முன்னால் ஒரு மாட்டு வண்டி வந்து நிற்கிறது. வீட்டுக்கு முன்னாடி, விடிலிங்கிறது அந்த வீடு, அந்த குடிலுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி வந்து நிற்குது. அவளை 2 பேர் தூக்கியாந்து மாட்டு வண்டியில் கிடத்துகிறார்கள். அவர்கள் 2 சேலையால் அவளை மூடுகிறார்கள். அந்த கெப்பனக்காரி இரவு வெகு பாடுபட்டு போய்விட்டாள். ரொம்ப படாத பாடுபட்டிருக்கா. எல்லாரும் தூங்கிட்டாங்க, வழியில் அவள் துடிச்சிருக்கிறா. அவள் வயிற்றில் இருந்த கர்ப்பம் தன்னாக்களை களைஞ்சிட்டது. கர்ப்பம் வந்து களைஞ்சு போச்சு. கட்டி கட்டியா அறுத்து ரத்த ரத்தமா கரைச்சி கொட்டிட்டது. அவள் கணவன் ஒரு துணிப்பையில் துணிகளை நிமூர திணித்து வைத்து கொண்டு ஒரு மாட்டு வண்டியில் ஏறி உட்காருகிறான். கரு களைஞ்சிருச்சு, நமக்கு தெரியும் அந்த ரத்தம் வந்து வெளிவர்ற அந்த அதை எழுதியிருக்கிறார் பாருங்க. அந்த மாட்டு வண்டி அந்த சொத மணலில் படங்காட்டுக்குள்ள கூடி வேகு வேகுன்னு ஆஸ்பத்திரிக்கு போகுது. மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பாட்டி அவள் மகளை பிடிச்சுக்கிட்டு அவள் விடுலிக்கு முன்னால் நின்றுட்டு இருக்கா. அவ பக்கத்தில் அந்த பாட்டி இருக்கு, மாட்டு வண்டி போகுது, கூட கணவன் போகிறான், துணி பிள்ளை ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்காங்க. அந்த பாட்டி கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அந்த கதையை வந்து முடிக்கிறார். ஒரு 5 பக்கங்கள் தான் சொற்கள். இதில் வெறும் எதுவுமே விவரணையா அந்த வாழ் யார் எது எதுவுமே சொல்லப்படலை. இது என்னன்னா தலைப்பு வந்து அந்த கதைக்கு அவர் வந்து அழகா பனைமகள்னு வைக்கிறார். இப்படி உழைக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வியலை ரத்தமும் சதையுமாக பேசக்கூடிய கதைகள் வந்து மு. சுயம்புலிங்கத்தோடு. இதில் எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது விவரணை எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வரக்கூடிய நிறைய கதைகளில் பார்த்தீங்கன்னா நாவல்கள்லையோ கதை சொல்லக்கூடிய விஷயம் வந்து 2 பக்கம் தான் இருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு 40 பக்கமாக, ஒரு 60 பக்கமாக, குறு நாவலாக, ஒரு பெரிய 400 பக்கமாக எழுதக்கூடிய சில எழுத்தாளர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி சுயம்புலிங்கம் இந்த 5 பக்கங்களில் குறுகிய சொற்களில், அது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஒரு அந்த விறகு சுமக்கிறாங்க, ஒரு பானையில் வந்து பதனியை வச்சு மண்பானையில் தூக்கிட்டு வந்து இறக்குறது வரைக்கும் அவ்வளோ நுட்பமாக அடுத்தடுத்து அடுத்த கட்டத்தை நகர்த்தி எழுதியிருக்கிறதுங்கிறது சுயம்புலிங்கத்துடைய கதையில் நம்ம பார்க்குற மிக முக்கியமான விஷயமாக பார்க்குறோம். அது வந்து பெண்களுடைய உழைப்பு, உடல் சார்ந்த உழைப்புங்கிறத இன்றைக்கு சமூகம் எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இன்னும் வந்து ஆயிரக்கணக்கான உழைக்கும் பெண்கள் கிராமத்தில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. சத்தமே இன்னமும் அவங்க உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த உழைப்பை நாம் அங்கீகரிக்கிறோமா? அந்த உழைப்பை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோமா? அதை எப்படி பார்க்குறோம், புரிஞ்சுக்கிறோம்? ஆண்கள் எப்படி அதை உணர்றாங்க அப்படிங்கிற பல விஷயம் இந்த கதைக்குள்ளே இருக்குது. கிராமத்து பெண்கள், உழைக்கும் பெண்களுடைய வாழ்வியலே இன்னும் எழுதுவதற்காக பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த கதை வந்து நம்மகிட்ட எடுத்துகிட்டு போகுது. ஆனால் கடைசி மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு போகிறப்ப கையில் அந்த பொம்பளை பிள்ளையோட அந்த பாட்டி நின்று கண் கலங்குற இடம் வந்து இந்த கதையை முடிக்கும் போது சொல்லுகிற போது நம்முடைய மனசு வந்து கனத்து போகிறதாக நம்ம பார்க்குறோம். இப்படி பல கதைகள் இந்த தொகுப்பில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் படிக்காமல் விட்டுறாதீங்க. அப்படிப்பட்ட தொகுப்பு ஒரே மூச்சில் படிச்சிடலாம். ஒரே மூச்சில் நிச்சயமாக படிச்சிடலாம். 2-3 பக்கங்கள் தான் ஒவ்வொரு கதைகளும் வருது. காடு விளையாத வருஷம் 34 கதைகள் நம்ம பண்ண, 33 இருக்குது, 34 கதைகள். மு.சுயம்புலிங்கம், மணல்வீடு பதிப்பகம். இந்த நூல் கிடைக்கக்கூடிய தொடர்பு எண்ணையும் நான் உங்களுக்கு வந்து அந்த பெட்டியில் பதிவிடுறேன். கண்டிப்பாக வாங்கி படிங்க. குறிப்பாக சுயம்புலிங்கத்தை வெறும் இந்த நூல் மட்டுமல்ல, அவருடைய அனைத்து சிறுகதை தொகுப்புகளையும் கவிதைகளையும் நம்ம படிக்கணும். அதன் மூலமாக நாம் ஒரு வாழ்வை வந்து தெரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். சுயம்புலிங்கம் ஒரு கொண்டாடப்படக்கூடிய, வாசிக்கப்பட வேண்டிய மிக காத்திரமான ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். சுயம்புலிங்கத்தை படிப்போம். முழு தொகுப்பு. இப்போ எனக்கு என்ன ஆசை வந்துடுச்சுன்னா, சுயம்புலிங்கத்துடைய ஒட்டுமொத்த படைப்பையும் வாங்கி வாசிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து எனக்குள்ளே ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக சுயம்புலிங்கத்தை வாசிப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு கதையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.